லண்டன் செல்லும் முன் பறந்த உத்தரவு, களமிறங்கிய பாஜக, திமுக அதிமுக ஷாக்! தமிழகத்தில் உள்ள இரு திராவிட கட்சிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கட்சி அமைப்பை மாற்ற தயாராகி வரும் நிலையில் தமிழக பாஜகவும் அக்கட்சிகளை விட முந்திக்கொண்டு ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுக்க இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் திமுக எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறது, முந்தைய தேர்தலை விட எவ்வளவு குறைந்திருக்கிறது, எவ்வளவு அதிகரித்திருக்கிறது என்பதை பொறுத்து கட்சிக்குள் மாவட்ட செயலாளர்கள் பதவிகள் காப்பாற்றப்படும் என்று தேர்தலுக்கு முன்பே சொல்லப்பட்டது. அதன்படி இரு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் நூற்று இருபதற்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை உருவாக்க திமுக திட்டமிட்டுள்ளது. திமுக செய்த அதே திட்டத்தை அதிமுகவும் தேர்தலுக்கு பிறகான ஆலோசனை கூட்டங்களுக்கு பிறகு மாவட்ட செயலாளர்களின் அதிகாரத்தை குறைக்கவும் பலருக்கு வாய்ப்பை வழங்கவும் எடப்பாடி முடிவெடுத்து இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று வருகிற செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்க இருக்கிறார்களாம். அதன் பிறகு அதிமுகவுக்குள் உட்கட்சி தேர்தலும் நடக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி இரு திராவிட கட்சிகளும் தங்களது கட்சி கட்டமைப்பை சட்டமன்ற தேர்தலுக்காக தயார்படுத்தி வர பாஜகவோ எதிர்பாராத ஒரு திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. அதாவது நடந்து முடிந்த திருப்பூர் ஆலோசனை கூட்டத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai கட்சி கட்டமைப்பை தேர்தலுக்காக மாற்றுவது குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது: வருகின்ற உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்பாளர்களை தயார் செய்யுங்கள். மேலும் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் மூன்று உத்தேச வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்கள். பின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி அமைப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அந்த அமைப்பாளர்கள் வேட்பாளர் உத்தேச பட்டியலை ஆராய்வார்கள் என்று annamalai பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் வருகிற நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பாஜக கட்சிக்குள் நிர்வாகிகள் மாற்றுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தலைவர் annamalai பெரும்பான்மையாக இப்போதிருக்கும் நிர்வாகிகளே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை தொடர்வார்கள் என்றும் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே annamalai இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களை அறிவித்து விடுவோம் என்று சொன்னதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இப்பொழுது இருந்தே கட்சியை கட்டமைக்கிறார். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் அமைப்பாளர்கள் நியமிக்கப்படுவதற்கான காரணம் தொகுதி வாரியாக தீவிர கவனம் செலுத்த முடியும். மேலும் வேட்பாளர்களை தேர்வு செய்ய அந்த அமைப்பாளரின் கருத்து முக்கியம் பெறும். இது ஒரு சிறப்பான ஸ்ட்ராட்டஜி. நிச்சயமாக பாஜக போன்ற ஒரு வளரும் கட்சிக்கு கை கொடுக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.